திருநெல்வேலி மாவட்டம் ஆவரை குளத்தில் ராதாபுரம் சட்டமன்ற தொகுதி அதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சரும் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற உறுப்பினருமான இசக்கி சுப்பையா தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சவுந்தரராஜன், அனைத்து கட்சிகளுக்கும் பொதுவானவராக இருக்க வேண்டிய சபாநாயகர் அப்பாவு திமுக உறுப்பினர்களைப் போல் செயல்பட்டுக் கொண்டு பத்திரிகைகளில் செய்திகள் வெளியிட்டுக் கொண்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சிகளை பேச விடாமல் தடுப்பதாக குற்றம் சாட்டிய அவர், பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் கொண்டுவரப்பட்டு தற்போது கிடப்பில் போடப்பட்டுள்ள பழையாறு திட்டத்தை ஆறு மாத காலத்திற்குள் கொண்டு வரவில்லை என்றால் விவசாயிகளை திரட்டி அப்பாவு வீட்டை முற்றுகையிடுவோம் என்று எச்சரித்தார்.
மாண்புமிகு அப்பாவு அவர்கள் சட்டப்பேரவை தலைவராக என்றைக்கு தேர்வு செய்யப்பட்டார்களோ அன்றைய தினமே அவர்கள் அனைத்து கட்சிகளுக்கும் பொதுவானவரை தவிர அவர் திமுகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து ராஜினாமா செய்துவிட்டுதான் சட்டப்பேரவையுடைய தலைவராக ஆகியிருக்கின்றார் என்பதனை இந்த சட்டப்பேரவை தலைவர் அப்பாவு அவர்கள் மனதிலே கொள்ள வேண்டும். அவர் ஒரு திமுகவினுடைய உறுப்பினர் போல எல்லா இடமும் பத்திரிகைகளை செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்.